சிவா. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் அடைக்கலப்பத்து. மாணிக்கவாச பெருமான் அருளியது. இறைவனிடம் சரணம் புகுதல். பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல்வாய். சுழி சென்ற மாதர் திரை போற காம சுரவெறிய அழிகின்றனன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள் புரி கூழையர் சூழலில் பட்டு உன் திறமறந்திங்கு இருள் புரியா கையிலே கிடந்தெய்தனன் மைந்தடங்கண் வெருள் புரிமான் அண்ணன் நோக்கி தன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாழமை பாவிய கன்னியர் வன்மத்து இடம் உடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள். வாழிய போது வந்தென்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.